மயிலாடுதுறை மாவட்டம் நண்டலாறு பகுதியில் சிறுத்தையின் கால் தடம் பதிந்துள்ளது. எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. மயிலாடுதுறை மாவட்டத்துல கடந்த இரண்டாம் தேதி இரவு கண்ணில் தென்பட்ட சிறுத்தை ஏழு நாட்களா பிடிபடாமல் வனத்துறைக்கு பெரும் சவாலாக அமைந்திருக்குது. மயிலாடுதுறை நகரத்திலிருந்து சிறு சிறுத்தை வந்து கண்காணிப்பு வளையத்தெல்லாம் மீறி புறநகர் பகுதிக்கு இடம்பெயர்ந்தது. திருப்பி அங்கிருந்து ரெண்டு நாள் கழிச்சு மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற குத்தாலம் தாலுகா பாளையூர் பகுதியைச் சேர்ந்த காஞ்சிவாய் கிராமத்துல தென்பட்டது. இதனை தொடர்ந்து கிராமத்து வனத்துறையினர் கிராமத்தினர் அளித்த தகவலின் பேரில் வனத்துறையினர் காஞ்சிவாய், பேராவூர், கருப்பூர் இந்த பகுதியில தீவிரமா தேடிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு தகவல் தென்பட்டது. அது வந்து நண்டலாற்றுக்கும் வீரசோழ நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. அந்த பகுதியில வந்து நீர்வழி பாதையை பயன்படுத்தி அங்கதான் சிறுத்தை சுத்திட்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கப்பட்டது. சிறுத்தையோட கால் தடம் தெரிய வந்தது. இன்னைக்கு புதிய கண்டுபிடிப்பா அந்த நண்டலாறு ஆற்றின் கரையோர பகுதியில கருப்பூர்ல சிறுத்தையோட எச்சம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதனால சிறுத்தை இந்த நீர்வழி பக்கத்துலதான் புதர்கள்ல தங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீர்வள ஆதாரத்துறை, பொதுப்பணித்துறையோட நீர்வள ஆதாரத்துறையோட உதவியை நாடி இருக்காங்க. நண்டலாறையும் வீரசோழ நாற்றையும் இணைக்கிற சிறு சிறு ஓடைகள், அதோட மதகுகள், இது கொண்ட வரைபடத்தை இப்ப தயார் பண்ணியிருக்காங்க. அந்த நீர்வளத்துறை ஆதார துறையோட பணியாளர்கள் ஒத்துழைப்போட அந்த பகுதியிலெல்லாம் தங்களோட தீவிர கண்காணிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த கேமரா இல்லாம இருபத்தஞ்சு கேமராவை ஸ்பெஷலா அந்த அந்த நண்டலாறு பகுதியில மட்டும் பொருத்திருக்காங்க. பதினாறு கூண்டுகளை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கருப்பூர், பேராவூர், காஞ்சிவாய் பகுதிங்கிறது திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் ஆகியவற்றிற்கு மிகவும் நெருக்கமான பகுதிங்கிறதுனால அந்தந்த மாவட்ட வனத்துறையும் சேர்த்து இந்த பகுதியில பாதுகாப்பை பலப்படுத்திருக்காங்க. சிறுத்தை அங்க நடமாடிட்டு இருக்கிறதுக்கான சாட்சிகள் அதிக அளவுல இருக்கிறதுனால சிறுத்தை அந்த பகுதியில தான் இருக்கும்னு சொல்லிட்டோம். அந்த பகுதியில வந்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னங்கிறதையும் வனத்துறை தெரிவிச்சிருக்காங்க. இரண்டொரு நாட்கள் சிறுத்தை பிடிபடும்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க ஜனனி.
சுந்தரமூர்த்தி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.